வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவு எங்கே, மேலும் இன்றைய வானிலை அமைப்பு எப்படி, இன்றைக்கு வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு எப்படி, அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் வானிலை எப்படி, மீண்டும் தென்மேற்கு பருவமழையும் வெப்பசலன இடிமழை பொழிவும் தீவிரம் எப்பொழுது, உங்கள் ஊரில் மழை எப்படி, இவையெல்லாம் விரிவாக பார்ப்போம். நீண்டகால அறிக்கையுடன் இணைத்து பார்ப்போம். அதிகபட்சமாக நேற்றைக்கு பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர்ல ஒரு சில கிராம பகுதிகளில் பதினெட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. பெரம்பலூர் மாநகர் பெரம்பலூர் நகரிலே தொன்னூற்று மூன்று மில்லிமீட்டர் மழை, ஒன்பது சென்டிமீட்டருக்கு மேலே அதிகபட்சமாக மழை பொழிந்திருக்கு. இதை விட கூடுதல் பொழிவும் இருக்கும், அதுக்கு பிறகு வரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் எண்பத்தி நாலு மில்லிமீட்டர், சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி காரைக்குடியில் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர். இது வந்து இப்போ முதல் கட்ட அறிக்கையில் இந்த அதிகாலையில் கிடைக்கப்பெற்றது. இன்னும் மழை பொழிவு அறிக்கையெல்லாம் முழுமையாக கிடைத்த பிறகு அறிவிக்கிறேன். அடுத்தபடியே சிவகங்கை மாவட்டம் பிடபிள்யூடி பங்களாவில் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் டேனிஷ்பேட்டை நாற்பத்தைந்து மில்லிமீட்டர், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நாற்பத்தி நான்கு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகரம் நாற்பத்தி நான்கு மில்லிமீட்டர், மன்னார்குடியில் நாற்பத்தி நாலு. அதை விட மேற்கு புறம் மேலவாசல்ல ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், ஆறு சென்டிமீட்டர் கிட்ட மழை பொழிந்திருக்கிறது. இதை விட கூடுதல் உள்ளிக்கோட்டை, உள்ளிக்கோட்டையில் ஒன்பது சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, பொழிந்திருக்கும் கண்டிப்பாக. அடுத்தபடியாக பெரம்பலூர் மாவட்டம் பிற பகுதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூன்றிலிருந்து மழைப்பொழிவு பரவலாகவே பொழிந்திருக்கிறது. சேலம் மாவட்டம் கரியகோவில் அணைக்கட்டு முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான்மலை முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், மேலும் தழுதலை முப்பது மில்லிமீட்டர், பெரம்பலூர் மாவட்டம் அகரம் சீக்கூர் இருபத்தெட்டு மில்லிமீட்டர், சேலம் மாவட்டம் ஆனைமடுவானை இருபத்தெட்டு மில்லிமீட்டர், சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி இருபத்தெட்டு மில்லிமீட்டர், அரியலூர் மாவட்டம் பிடபிள்யூடி செங் செந்துறை இருபத்தாறு மில்லிமீட்டர் என்று மழைப்பொழிவு. இந்த அடிகா இந்த அதிகாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேதாரண்யம் ஒன்றியம் தலைஞாயிறு ஒன்றிய கடலோர பகுதிகளில் மழை. ஆயக்காரன்புலம் நான்காம் சேத்தி முதல் செம்போடை வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளில் கனமழை. சரியாக சொல்ல போனால் கோடியக்கரை, அகஸ்தியம்பள்ளி, வேதாரண்யம், புஷ்பவனம், தோப்புத்துறை, செம்போடை வரைக்கும், பெரிய குத்தகை, செம்போடை, நாலு வேதபதி வரைக்கும் அந்த மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. விலகியது கடல் நோக்கி விலகி கொண்டிருக்கிறது. ஒரு ஆறரை மணி வரைக்கும் நீடித்து விலகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏழேகால் மணி வரைக்கும் கூட சில இடங்களில் தூரலோடு நீடித்து கடலை நோக்கி விலகிடும். இப்படி இருக்க வளிமண்டல சுழற்சியானது அரபிக்கடல் பக்கம் இறங்கி தமிழ்நாட்டின் வளிமண்டலத்துடன் இணைந்து நீடித்து கொண்டிருக்கிறது. அப்படிதான் சொல்லலாம். தமிழ்நாட்டோட இணைப்பை பெற்று வளிமண்டலத்தில் தமிழ்நாட்டின் நிலப்பகுதிகளுக்கு மேலே வளிமண்டலத்தில் இணைப்போட இணைப்பை பெற்று வளிமண்டல தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் சு சுழற்சி நீடிக்க கேரளாவிலே வலிமையான சுழற்சியாகவும் அதோட மையம் அரபிக்கடல் பகுதியில் கடலோர அரபி கேரளா கடலோர பகுதிகளில் நீடித்து கொண்டிருக்கிறது. இது இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மெல்ல வடக்கு நோக்கி நகரும். அதாவது கேரளாவோட மத்திய பகுதியில் நீடித்து கொண்டிருக்கிறது. பிறகு வடக்கு கேரளா பகுதியை நோக்கி நகரும் பொழுது வட உள் மாவட்டங்கள், கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வழியாக அப்படியே கர்நாடகா பகுதிக்குள் விலகி பிறகு முழுமையாக மகாராஷ்டிரா பகுதி, கோவா பகுதி, பிறகு அப்படியே மகாராஷ்டிராவோட கடலோர பகுதி வழியாக குஜராத் பகுதியை நோக்கி நகர்ந்துடும். அது இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு நமக்கு அது மழைப்பொழிவை தீவிரத்தை குறைக்கும், மழைப்பொழிவின் தீவிரத்தை குறைக்கும். இருந்தாலும் இருபத்தி மூணு இருபத்தி நாலுல ஒரு சில இடங்களில் மழை இருக்கு. அது எங்கன்னு இந்த பட்டியலில் அறிவிக்கிறேன். இன்றைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இன்று முதல் எப்படி மழை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை முதல் தென் கடலோரம் வரைக்கும் மழை உறுதி. அதாவது திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, மேலும் கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களில் மாலையில் மழை ஆங்காங்கே தொடங்கும். பிறகு அது கிருஷ்ணகிரி, தருமபுரியில் ஒரு சில இடங்களுக்கும், சேலத்தில் அதோட கொஞ்சம் கூடுதல் இடங்களும், நாமக்கல்ல அதை விட கொஞ்சம் கூடுதல் இடமும், அதை விட கூடுதல் இடம் திருச்சி மற்றும் கரூர் மாவட்டத்திற்கும், பிறகு அப்படியே டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும். நேற்றைக்கு மன்னார்குடி சுற்றுவட்டாரம் கனமழை பொழிவு பொழிந்திருக்கிற காரணத்தினால இன்றைக்கு வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் மன்னார்குடிக்கு இன்றைக்கும் வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் வாய்ப்பு குறைவு. நேற்று பெய்யாத இடங்களாகிய பிற இடங்களுக்கு மழை பொழிவிற்கு சாதகம் அதிகம். நேற்றைக்கு டெல்டாவில் பெய்யாத இடங்கள், தென் மாவட்டங்களில் நேற்றைக்கு பெய்யாத இடங்கள் எல்லாமே சாதகம் அதிகம். நேற்று பெய்த இடங்களுக்கும் சாதகம் உண்டு.
இந்த மழைப்பொழிவு நாளை நாளை மறுநாள் வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் சற்று பரப்பில் அதிகரித்து தமிழ்நாட்டில் கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மேலும் பெரம்பலூருக்கு இன்றைக்கும் வாய்ப்பு இருக்குது, நாளைக்கும் வாய்ப்பு இருக்குது, இருபத்தி ரெண்டாம் தேதி வரை வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள் சொல்லியாச்சுன்னா அது மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், காரைக்கால் அடங்கும். க பெரும்பாலும் கடலோர பகுதி வேதாரண்யம் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதி, காரைக்கால், மயிலாடுதுறை பகுதிகளுக்கு அதிகாலை மழைப்பொழிவு கண்டிப்பாக தெற்கு டெல்டா, அதாவது முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம் இடைப்பட்ட அந்த கார்னருக்கு வந்து நிச்சயமா நாளை அதிகாலை மீண்டும் ஒரு சுற்று மழைப்பொழிவு தெரிகிறது. நேற்று முன்தினமும் பெய்தது, நேற்றும் பெய்தது, இன்று அதிகாலையும் பெய்திருக்கிறது, பெய்து கொண்டிருக்கிறது. இது நாளையும் அந்த அதிகாலை நேரத்தில் வாய்ப்பு இருக்கு. இப்படி வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழியும். ஆனால் ஒரு மாவட்டத்தில் எல்லா இடத்துக்கும் பெய்திராது. நேற்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் பரவலாக பெய்திருக்கிறது, சிவகங்கை மாவட்டத்தில் பரவலாக பெய்திருக்கிறது, மதுரை மாவட்டத்தில், திண்டுக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டத்திலெல்லாம் பரவலாக பெய்திருக்கிறது. இந்த ரிப்போர்ட்டில் வந்தது பிறகு அளவோடு அறிவிக்கிறேன். பெரம்பலூர், அரியலூர்லேயும் பரவலாக பெய்திருக்கிறது, ஒதுக்கியும் இருக்கிறது. இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் பரவலாக பெய்யும். அதே நேரத்தில் படிப்படியாக வட உள் மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரியெல்லாம் நாளை நாளை மறுநாள் பெய்யும். அதே போல திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கடலூர் இந்த மாவட்டங்களுக்கும் நாளை நாளை மறுநாள் அடுத்தடுத்த நாட்களிலே பொழியும். இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. கடலோர திருவள்ளுவர் சாரி கடலோர திருவள்ளூர் மற்றும் சென்னை மாவட்டத்தோட கடலோர பகுதி, அதாவது கிழக்கு பகுதி, மேற்கு பகுதியில் அதாவது பூந்தமல்லி, தண்டலம் இந்த பகுதிக்கு நேற்றை கூட மழை பொழிந்திருக்கும், இல்லைன்னா இன்றைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் கடலோர பகுதி, அதாவது மவுண்ட் ரோட்டுக்கு கிழக்கே உள்ள கடலோர பகுதிகளும், அதே போல் தாம்பரத்திற்கு கிழக்கே உள்ள கடலோர பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் நாளை மறுதினம் தான் உறுதியான வாய்ப்பு இருக்கு. நாளை திங்கட்கிழமை வாய்ப்பு கூடுதல் இருக்கு, செவ்வாய்க்கிழமையிலிருந்து வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த வடகோடியில் இருக்கக்கூடிய இந்த திருவள்ளூர் கடலோரம் சென்னைக்கும் மற்றும் செங்கல்பட்டு கடலோரத்திற்கும் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் ஒரு மழையாவது லேசாக ஒதுக்குதலுடன் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அந்த இடத்தை விட பிற இடங்களுக்கு தான் கூடுதல் மழைப்பொழிவு இருக்கு. எல்லா மாவட்டங்களுக்குமே ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். நேற்றைய மழைப்பொழிவு டெல்டாவில் பெய்தது கூட மன்னார்குடி சுற்று வட்டாரத்திலேயே நீடித்து நின்று எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் புறநகர் பகுதிகளில் பொழிந்திருக்கிறது. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு தான் ஒதுக்கி ஒதுக்கி இப்போ அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் கூடுதல் குறைவாகவும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். தெற்கு காற்று, மேற்கு காற்று, கிழக்கு காற்று இவையெல்லாம் ஏற்ற அதாவது வேக மாறு வேகத்தை பொறுத்து நகர்தல், உரு மேக உற்பத்தி இது எல்லாமே நடைபெறும். ஆகவே மழைப்பொழிவு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கூடுதலாக இருக்கும். குறைந்த மணி நேரத்தில் அதிக மழைப்பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போ நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா பத்து சென்டிமீட்டருக்கு மேலே பெரம்பலூரில் பொழிந்திருக்கு. அது பட்டியலில் வரும் இன்றைக்கு கண்டிப்பாக.
அந்த அந்த அதே போல் குறைந்த மணி நேரத்தில் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் கூட நேற்றைக்கு சில இடங்களில் ஐந்து சென்டிமீட்டர்லாம் மழை பொழிந்திருக்கிறது. ஆகவே இப்படி குறைந்த மணி நேரத்தில் அதிக மழை பொழிவும் வரக்கூடிய நாட்களில் இருக்குது. எந்த இடத்தில் பெய்தாலும் ஒரு முறை தான் பெய்யும், ஒரு நாள் ஒன்று இருக்குது. ஏன்னா மீண்டும் வராது. அதுதான் அதிகபட்ச வாய்ப்பு. ஒரு முறை மட்டும் பெய்யறதுக்கு தான் அதிக வாய்ப்பு. இரண்டு முறை மூன்று முறை வந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடியது தூறலாக தூறலை கொடுத்து விட்டு போகுமே தவிர பெரிய மழை இருக்காது. ஆனால் சில இடங்களிலே ஒரு தொடர் தூறலை கொடுத்து கொண்டிருக்கலாம். அது நிறைவடையும் போது செயலிழக்கும் பொழுது அந்த தூறல்லாம் கொடுக்கும், மேகம் களையும் பொழுது கொடுக்கும். ஆனால் மாலை இரவு மழைப்பொழிவு என்பது பெய்யும் இடத்துல வலுத்த பலத்த மழையாக இருக்கும். அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் தான் இருக்கும். இன்றைக்கே உங்களுக்கு மழை பெய்துவிடும் என்று முழுமையாக எதிர்பார்த்து விடாதீர். ஆனால் வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் உங்களுக்கு மழை பொழியும். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு மழையோட தீவிரம் குறைவாக இருக்கும். வெயிலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் ஒரு பயங்கர ஒரு கோடையான வெயிலாக இருக்கும். புழுக்கம் வியர்வையெல்லாம் அதிகமாகத்தான் இருக்கும். இப்பொழுது உங்கள் மாவட்டத்தில் இந்த பொழுது விடியும் நேரத்தில் மேகமூட்டமாக இருந்தாலும் பொழுது விடிந்த பிறகு வெயில் வந்த பிறகு பிறகு அது வெயிலை கூட்டித்தான் கொடுக்கும். வியர்வை அதிகமாகத்தான் இருக்கும். முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இந்த வானிலை. ஆனால் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவு ஆங்காங்கே கொடுத்து பிறகு இரண்டு மூன்று நாட்களுக்கு வெறும் வெயிலை மட்டும் கொடுத்து வடகடல் ஓரத்தில், வடகடலோரம் அதாவது புதுச்சேரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு மாலை இரவு இடிமழை பொழிவை குறைந்த பரப்பிலே கொடுக்கும். அதாவது கள்ளக்குறிச்சி விழுப்புரத்துக்கு வடக்கே, புதுச்சேரிக்கு வடக்கே, திருவண்ணாமலை மற்றும் அதன் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேலேயும் குறைந்த பரப்பில் மழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். மாத இறுதியில மீண்டும் வெப்பசலன இடிமழை பொழிவு தொடங்க இருக்கிறது. அப்பொழுது ஒரு வளிமண்டல சுழற்சி கேரள கடலோரம் இருந்து தென்மேற்கு பருவமழை லேசாக தீவிரப்படுத்த இருக்கிறது. செப்டம்பர் மாதம் கண்டிப்பாக ஸ்ட்ராங்கான ஒரு தென்மேற்கு பருவமழையை கொடுக்க இருக்கிறது. பருவமழையை கேரள கடலோரம் ஒரு அதாவது ஆந்திர கடலோரம் உருவாக்கக்கூடிய ஒரு வலிமையான ஒரு காற்று சுழற்சியானது கேரளா கர்நாடகாவிற்கு ஒரு வலிமையான தென்மேற்கு பருவமழையை கொடுக்க இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சி அமைந்து கொண்டு தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆந்திர பிரதேசம், கேரளா, கர்நாடகாவிற்கு செப்டம்பர் அக்டோபர் பத்து தேதி வரைக்கும் வலிமையான தென்மேற்கு பருவமழையும், தமிழ்நாட்டிலே செப்டம்பர் அக்டோபர் பத்து தேதி வரைக்கும் வலிமையான வெப்பச்சலன மாலை இரவு இடிமழை பொழிவையும் மதிய மாலை இடிமழை பொழிவையும் கொடுக்க இருக்கிறது. செப்டம்பர் வந்தால் இன்னும் கூடுதல் மழை பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து வடகிழக்கு பருவமழை. வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக நம்ம எந்தவித மாற்றமும் செய்யவே இல்லை. வடகிழக்கு பருவமழை கடலோர மாவட்டங்களுக்கு சராசரிக்கு கூடுதல் மழை, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
உள் மாவட்டங்களுக்கு சராசரிக்கு சற்று கூடுதல் மழை, குறைந்தபட்சம் சராசரி மழை பொழிவாது உள் மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். கடலோர மாவட்டங்களுக்கு ப்ளஸ் தான். ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு வழித்தடத்தில் அமைந்து வடகடலோரம் மற்றும் வடல கடலோரத்துக்கு சற்று தெற்கே மத்திய கடலோரம், தென்கடலோரம் என்று ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு வழித்தடத்தில் அமைந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை வடகிழக்கு பருவமழை காலத்தில் அக்டோபர் பிற்பகுதி, அதாவது இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் தொடங்குவது நவம்பர் டிசம்பரில் ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் ஒரு நல்ல ஒரு வடகிழக்கு பருவமழையை கொடுக்க இருக்கிறது என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். இதில் வேறு எந்த மாற்றமும் வடகிழக்கு பருவமழையில் அவர் செய்வதற்கு இல்லை. ஆனால் கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் அக்டோபரில் இருக்கிறது. அக்டோபர் பத்து வரைக்கும் தென்மேற்கு பருவமழை வலுவாக இருக்கும் என்பதையும், வெப்பசலன இடிமழை பொழிவு இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இருக்கிறது என்பதையும், அதற்கு பிறகு இரண்டு மூணு நாள் வடகடலோர வட உள் மாவட்டங்கள் மட்டும் குறைந்த பரப்பில் கொடுத்து மீண்டும் மாலை இரவு மழைப்பொழிவு மாத இறுதியிலிருந்து தொடங்குகிறது என்பதை நினைவுபடுத்தி திட்டமிட்ட வானிலை ஆய்வறிக்கை, திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் துல்லியம் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.